வணக்கம். கோட்பட இயக்குனர் திரு வெங்கட் பிரபு அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். மனிதம் போற்றும் உத்தம தலைவர் கேப்டன் அவர்கள் இறந்து 3 மாதம் கூட ஆகல, அது 3 மாதம் தான் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் போய் 3 மாதத்தில் எங்கள் அந்நியாருக்கு பெரிய சுமைகள் இருக்குது, சில வேதனைகள் நிறைய இருக்குது. சுமைகள்னு பார்த்தீங்கன்னாக்க, எங்கள் கேப்டனை நம்பி வந்த தொண்டர்களை வந்து அரவணைத்து வழி நடத்தி செல்வது, எங்களை நல்வழிப்படுத்துவது, எங்களுடைய அதாவது அரசியல் எதிர்காலத்தில் வந்து எங்களுக்கு சரியான பாதையில் அழைத்து செல்வது அப்படிங்கிறது உங்களுக்கு முதல் கட்ட பொறுப்பு. அடுத்து எங்கள் தம்பி, பெரிய தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண வயதாகிய பெரிய தம்பிக்கு ஒரு திருமணம் செய்து வைக்கணும். அடுத்து சின்ன தம்பிக்கு பார்த்தீங்கன்னாக்க அவர் சினித்துறையில் சினி ஃபீல்டில் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரணும், கொண்டு வரணும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அரசியலில் வந்து கூட்டணி அந்த மாதிரி வந்து அடுத்த கட்டமான சில சவாலான விஷயங்களை ஜமாளிக்கணும். அந்த எங்களோட கேப்டனோட இழப்பை வந்து மீண்டு வரணும் அப்படின்னு நிறைய ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். இந்த சூழ்நிலையில திரு வெங்கட் பிரபு அவர்கள் வந்து விஜய் படத்துல எங்களோட கேப்டனை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் 6 முறை சந்தித்திருப்பது ஒரு மனிதாபிமான இல்லாத செயலாக தான் நாங்கள் நினைக்கிறோம். உங்களுக்கும் எங்க கேப்டன் குடும்பத்துக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், நீங்கள் ஒரு நல்ல ஒரு நெருக்கமான உறவுகள்லாம் இருக்கலாம், அதில் நாங்கள் எல்லாம் சொல்ல வரல. அவங்க மனநிலையை அறிந்து நீங்க செயல்பட்டு இருக்கணும். இப்ப எங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. அதாவது விஜய் படத்துல எங்க கேப்டன் நீங்க வெள்ளித்திரையில கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் இறங்குவது கேப்டனோட விசுவாசிகளுக்கோ ரசிகர்களுக்கோ யாருக்குமே இதுல விருப்பம் இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்தால் எங்க தம்பிகளை வந்து ஒரு திரைப்பட அந்த இயக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா அந்த படத்துல நீங்க இப்படி கொண்டு வாங்க. ஆனா விஜய் படத்துக்காக தயவு செய்து இனி ஒரு முறை 6 முறை ஆறோடு நிற்கட்டும், 7வது முறையாக தயவு செய்து நீங்கள் எங்கள் அந்நியாரை யாரையும் தொடர்பு கொண்டு பேச வேண்டாம். இது வந்து கேப்டனுடைய விசுவாசிகளால் ஏற்றுக்கொள்ள முடியல, எங்களால் ஏற்றுக்க முடியல, நீங்க செய்யறதும் ஏற்றுக்க முடியல. தயவு செய்து இந்த முயற்சி இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள், கைவிட்டு விடுங்கள். அடுத்தபடியா நடிகர் விஜய் அவர்களுக்கு சில கேள்விகள். நீங்க 32 வருஷத்துக்கு முன்னால எங்களோட கேப்டன் வந்து உங்களோட படத்துல நடிச்சாரு, கெஸ்ட் ரோல்ல நடிச்சாரு. அந்த படத்தை நாங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல எங்க தலைவர் நடித்த படத்தை வந்து அந்த வருடம் முழுக்க எங்க ஊர்ல எந்த நிகழ்ச்சிகள் நடந்தாலும், கல்யாணமா இருந்தாலும் சரி, ஒரு பேர் பூசையா இருந்தாலும் சரி, அல்லது விழாக்காலங்களா இருந்தாலும் சரி, அதை வந்து தொலைக்காட்சி பெட்டியில் வந்து அந்த படத்தை வந்து நாங்கள் ஓட்டுறது எங்களோட வழக்கம் எல்லா கிராமங்களிலும். அப்படி நீங்கள் இணைந்து கேப்டனோட இணைந்து நடித்த செந்தூர பாண்டி எங்க ஊர்ல ஒரு வருஷத்துல 6 முறை நாங்கள் வந்து அந்த படத்தை ஓட்டியிருப்போம். இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமையே, இதுதான் எல்லா கிராமத்துலையும். அப்படி இருக்கும்போது உங்களை பட்டி தட்டி எல்லாம் கொண்டு போய் பரப்புறதுக்கு காரணம் வந்தவர் எங்களோட கேப்டன் தான் அவர். சரிங்களா? இன்னைக்கு வந்து சினி ஃபீல்டில் இருக்க ஐயா, நடிகர்கள் அத்தனை பேரும் கேப்டனால் பயன்பட்ட அத்தனை பேருமே வந்து வாயார புகழ்ந்து பேசாத மேடையே கிடையாது. மேடையில் ஏறினாங்களா முதல் முதல்ல எங்களை கேப்டன் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவர், வாழ்க்கை கொடுத்தவர், எங்களை உயர்த்தியவர் அப்படின்னு சொல்லி கேப்டனை புகழ்ந்து பேசாத நடிகர்களே கிடையாது. அவரால் வந்து உருவானாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிமிஷம் வர நீங்க ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வளர்ந்த பின்னால ஒரு முறை ஒரு மேடையில் கூட எங்களை கேப்டனை பத்தி புகழ்ந்து நீங்க பேசினதே இல்லை. அதுக்கு உங்கள் மனசு வந்து இடம் கொடுக்கல. ஆச்சா, நீங்க புகழ்ந்து பேசிதான் எங்களோட தலைவரோட புகழ் வெளியே தெரியணுங்கிறதா இல்லை. இருந்தாலும் உங்களோட மனநிலை, உங்களோட நன்றி விசுவாசம் அதில் வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். சரி, அதை விடுங்க. அதுக்கடுத்து கடந்த 8 வருடங்களாக எங்க கேப்டன் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருக்காரு. அந்த 8 வருடத்தில் ஒரே ஒரு முறையாவது கேப்டன் உடல்நலம் பெற்று மீண்டு வந்து பல பேருக்கு ஒரு உதவி செய்ய மீண்டு வர வேண்டும் என்று நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட உங்களுக்கு துப்பு இல்லை. அறிக்கை கூட விடுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்க எங்க தம்பி வந்து சின்ன தம்பி சண்முக பாண்டியன் வந்து 2-3 திரைப்படங்கள் நடிக்கிறாரு. அவர் நடிக்கும் போது தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் திரைத்துறையில் வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு ஒரு ட்விட்டர்ல ஒரு மெசேஜ் போட கூட உங்களுக்கு வந்து மனசு இல்லை. அன்புமணி அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் சொல்றீங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். திருமாவண்ணனுக்கு வாழ்த்து சொல்றீங்க, சீமான் அண்ணனுக்கு வாழ்த்து சொல்றீங்க. அவங்களை உருவாக்கிய எங்கள் தலைவர் கேப்டனுக்கு இந்த அவர் பல ஆண்டுகள் உடல்நலத்தோட வாழ இந்நன்னாளில் வாழ்த்துகிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட துப்பல்ல சார். உங்களால முடியல சார், மனசு இல்லை சார். ஏன் நீங்க அப்படி அறிக்கை விட்டா உங்களோட பேர் புகழ் பூரா எங்களுக்கு கிடைச்சிருமா? நான் எங்க கேப்டன் பார்க்காத புகழா சார் உங்களது? அப்ப என்ன காரணம் அதுக்கு? அப்படி சரி ரைட்டு, அது ஒரு பக்கம் விடுங்க. இப்ப இவ்வளவு நாள் இல்லாத இன்னைக்கு இந்த படத்தை கேப்டனோட முகத்தை வந்து வெள்ளித்திரையில் உங்க படத்துல கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? அதை சொல்லுங்க முதல்ல. காரணம் என்ன சார்? இவ்வளவு நாளா எங்களை கேப்டன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, இன்னைக்கு வந்து நீங்க அதை இவ்வளவு முயற்சி செய்றீங்க, ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னாக்க அதுக்கு என்ன காரணம்? சரி, நாங்கள் வந்து அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு இங்க என்ன அவசியம் எங்களுக்கு இருக்குது? எதுக்காக நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்? என்ன கடமைப்பட்டிருக்கிறோம்? நீங்க தான் சார் எங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறீங்க. நீங்க நினைக்கிற அப்பா வந்து எங்க கேப்டன் உயர்த்தினாங்க, அப்பா உயர்த்த கிடையாதுங்க. அதாவது கேப்டனுக்கு வெற்றி படம் கொடுத்த முதல் இயக்குனர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார். அவருக்கு அதுதான் வெற்றி படம். ஆனா அதுக்கு பின்னால பல டைரக்டர் இருக்காரு. ஆபவன் அண்ணன் இருக்காரு, இந்த அரவிந்தராஜ் அண்ணன் இருக்காரு, RK Selvamani இருக்காரு, சுந்தரராஜ் டைரக்டர் இருக்காரு. பல பேர் வந்து கேப்டன் வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்து அவங்கள உருவாக்குனா அவரு எங்களுக்கு ஒரு பலன் ஆச்சுங்களா? உங்க எஸ் ஏ சந்திரசேகர் சாரால என்ன ஒரு நன்மைன்னு கேட்டீங்கன்னாக்க, அவர் இயக்கிய படங்களில் ஒரே ஒரு படம் தான் ரஜினிக்கு நடித்த படங்கள் வந்து ஹிட் ஆச்சு. அதுக்கு பின்னால் எந்த படமும் வேற ஒருத்தருக்கு நடிகர் வச்சு எடுத்தா அது ஹிட் ஆகல. அதனால நிறைய படங்கள் கேப்டன் வச்சு எடுத்தாரு. அது அவரோட சுயநலத்துக்காக அது எடுத்தாரு ஆச்சுங்களா? அப்படி இருக்கும்போது அவர் வச்சு எல்லாம் என் கேப்டன் வளர்ந்தாருங்கிறதுலாம் வரலாறே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ தெரிஞ்சு பார்க்கணும் முதல்ல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க இவ்வளவு முயற்சி எடுக்க வேண்டியதுக்கான காரணம் என்ன?
சார்? எங்களுக்கான எங்க எங்க கேப்டனால பயன்பெற்றவர், எங்களுக்கு விசுவாசமானவர் ஆபாவாணன் சொல்லிட்டாருங்க. என்ன சொல்லிட்டோம்னா, ஊமை விழிகள் பார்ட் 2 வந்து பாகம் 2 நாங்கள் எடுக்க போறோம். அது வந்து கேப்டனின் மூத்த மகன் சண்முக பிரபாகரனும் இளைய மகன் சண்முக பாண்டியன் சேர்ந்து நடிக்காங்க அந்த படத்துல. அதுல சத்யராஜ் போன்ற முக்கிய நடிகர்கள்லாம் அதில் நடிப்பாங்க அப்படின்னு சொல்ல ஒரு அறிக்கையை கூப்பிட்டு 2-3 மாசம் ஆயிடுச்சுங்க சார். அதை உங்களுக்கு பார்க்கலையே, உங்களுக்கு தெரியலையா? எங்க தம்பிகள் படத்துல தான் சார் முத முதல் கேப்டன் வெள்ளித்திரையில மீண்டும் தோன்றணும். அதுதான் எங்களுக்கு எங்களோட கனவுகள், எங்களோட ஆசைகள். நாங்க அந்த கால பொற்காலத்தை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். உங்க படம் எனக்கு அருவருப்பா இருக்கு நீங்க அந்த விஷயத்தை நீங்க கேட்கும் போது. ஆனா நாங்க எதிர்பார்த்து அப்படி தவா இருக்கிறோம், அந்த படம் வெளியே வரணும், ஊமை விழிகள் செகண்ட் பார்ட் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக. சார் எங்க தம்பிகள் ரெண்டு பேரும் சினிமாவில் எங்க பெரிய சின்ன தம்பி என்னைக்கா இருந்தாலும் ஏற்றுக்கொள்வாங்க, அவர் நல்ல ஸ்டேஜுக்கு வர்றாரு. எங்க பெரிய தம்பி அரசியல் பாருங்க இப்பயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. விருதுநகர்ல நாங்க சும்மா போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. விருதுநகர்ல மக்கள்கிட்ட அவர் அணுகுமுறை, அவர் பேசின விதம், எதுவும் ஒரு துண்டு பேப்பர் இல்லாம அடுக்குமொழி இல்லாத டைலாக் பேசாத யதார்த்தமா அவர் பேசின பேச்சு, அவங்க கூட ஒன்னா சேர்ந்து நடந்தது, கூட்டத்துல புள்ள பூந்து நடந்தது, அதெல்லாம் மக்கள் மனசுல இடம் பேசிட்டார். அவர் தலைவர் ஆயிட்டாரு. அப்படிங்கும்போது அவரோட எங்க தம்பிகளோட நோக்கம், அப்பா எப்படி மக்களுக்கு செய்து பெரிய ஆளானாரோ அதே மாதிரி நம்ம செய்யணும்ட்டு ரெண்டு பேரும் வைராக்கியம். அதுதான் எனக்கு பெருசா இருக்கு. ஏன்னா அப்பாவோட பேரும் புகழையும் பார்த்தாங்க. அதுக்கு காரணம் என்ன, கேப்டன் அள்ளி கொடுத்தது செஞ்சது அப்படின்னு பார்த்தாங்க. அதே மாதிரி நம்ம செய்யணுன்ற ரத்த ஓட்டத்துல வந்து அந்த கேப்டனோட ரத்தம் அந்த வேலை செய்யுது. அவங்களுக்கு அந்த புகழும் பேரும் கிடைக்கணும் சார். அப்பதான் மக்களுக்கு பயனடைவாங்க, அப்பதான் மக்கள் பயனடைவாங்க, அதான் மக்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க அதை ஏன் நீங்க எதிர்பார்க்கறீங்க? அந்த புகழையும் கேப்டனோட புகழை நீங்க எதிர்பார்க்கறீங்க? உங்களை அரசியல் பாதைக்கு நீங்க அரசியல் வருது, எங்களை கேப்டனோட பேரும் புகழும் எதுக்காக எதிர்பார்க்கறீங்க? எதை நம்பி உங்களுக்கு அந்த வாய்ப்பை நாங்க கொடுக்க முடியும்? ஏன் சார் இத்தனை வருஷமா அந்த நடக்காத பூகம்பம் அந்த வருஷம் நடந்துச்சு. நீங்க தூத்துக்குடி வேகமா போய் உதவி செஞ்சீங்க, எதுக்காக? தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னால பூகம்பமே புயல் எதுவுமே வரலையா? அப்பெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியலையா உங்களுக்கு? முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பெற்ற மாணவர்கள்லாம் நீங்க போய் மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள்லாம் போய் பரிசு கொடுத்தீங்களே, தமிழ்நாட்டுல வரைக்கும் முதல் பரிசு, இரண்டாம் மதிப்பெண், மூன்றாம் மதிப்பெண் யாருமே நீங்க வாங்கலையா தமிழ்நாட்டுல? இப்பதான் உங்க கண்ணுக்கு புதுசா வெளிச்சம் தெரியுதா சார்? அப்பட்டமா தெரியுது சார் உங்களோட சுயநலம். அதை சுயநலம் உங்களோட சுயநலம் அப்பட்டமா தெரியுது. அப்படி இருக்கும்போது எதுக்காக நான் எங்களோட பேரை நீங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? நாளைக்கு நீங்க பயன்படுத்தி அரசியல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாலும் நீங்க வந்து ஒரு உங்களை உருவாக்கிய கேப்டனிடமே நன்றி விசுவாசத்தை காட்டாத நீங்க நாளைக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு எப்படி சார் நன்றி விசுவாசத்தை காட்டுவீங்க? உங்களோட வளர்ச்சிக்கு நாங்க எப்படி உறுதுணையா இருக்க முடியும்? ஆனா மக்களுக்கு செய்யற துரோகமா இருக்காதா? ஏன் சார் எங்க கேப்டன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்ப தலைவனா, ஒரு இரண்டு பிள்ளைகளுக்கு அப்பாவா அவர் நல்ல நேர்மையா வாழ்ந்தார். அந்த நீங்க அதே மாதிரி அந்த மாதிரிலாம் நீங்க பெற்றோர்களை வந்து தெய்வமா மதிச்சு கும்பிட்டாரு எங்க கேப்டன். அந்த மாதிரி நீங்க பெற்றோர்களை மதிச்சு கும்பிடுறாளா? பர்சனலா பேசணும்னு நினைக்காதீங்க. நீங்க வெளியில வந்தா நீங்க பேசிதான் ஆகணும். பாத்தீங்களா? தொண்டர்களை உயிருக்கு உயிரா நினைஞ்சாரு எங்க கேப்டனு. எங்களை அடிப்பாரு, அப்படியே பிடிப்பாரு, எங்களை கட்டி பிடிப்பாரு, எங்களை அப்படி உணர்வா எங்க கூட வச்சு அப்படி உங்க உட்காந்து உணர்வோட இருந்தாரு. அது மாதிரி நீங்க ஏன் சார் விழுப்புரத்துல தான் நீங்க முண்டி அடிச்சு வர தொண்டர்களை பார்த்துட்டு ரசிகர்களை பார்த்து பின்னால பூந்து அடிச்சு ஓடுனீங்களே, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா?
எந்த விதத்துல சார் நீங்க அதை எங்களோட கேப்டன் அதை எங்க பேரையும் புகழையும் நீங்க பயன்படுத்திக்கலாம்னு நீங்க சினிமால மாதிரி அரசியலும் பயன்படுத்திக்கலாம்னு ஆசைப்படுறீங்க? அந்த தகுதிகள் உங்களுக்கு இல்லை. தயவுசெய்து நீங்க யோசித்து பாருங்க. எல்லாம் முட்டாள்னு நினைக்காதீங்க. நீங்க அரசியலுக்கு வந்து என்ன செய்யணும்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். இவ்வளவு நாளா விஜய்க்கு அந்த பூகம்பம் வந்தது தெரியாதா, புயல் வந்தது தெரியாதா, வெள்ளம் வந்தது தெரியாதா, நீங்க தான் கண்ணில் தெரிஞ்சிருக்கான்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இவ்வளவு நாளா முதல் மதிப்பெண் இரண்டாம் மதிப்பெண்ணுக்கெல்லாம் விஜய் கண்ணை மூடிட்டு இருந்தாரா, அப்ப எங்க கண்காணாத தேசத்துல இருந்தாருன்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட வந்தெல்லாம் வந்து இங்க வேகாது. நீங்க அப்படியே எங்களை பயன்படுத்தி நீங்க வரணும்னு நினைச்சாலும் மக்கள்லாம் உங்களை ஏத்துக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் அதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நீங்க அந்நியர்கிட்ட நீங்க டைம் கேட்குறீங்களே, ஆணவம் புரியுங்களே, இது எங்களுக்கு அசிங்கமா இருக்குது. அது உண்மையிலேயே தயவுசெய்து இந்த விஷயத்தை நீ கைவிட்டுடுங்க, சரிங்களா? அந்நியார் அவர்களுக்கு உங்கள் பாதம் பணிந்து பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம அதாவது என்னோட கேப்டன் அவர்கள் வெள்ளித்திரையில் தோன்றினால் நமது தம்பிகள் பிரபாகரன் சண்முக பாண்டியன் படத்துல மட்டும்தான் முதல் முதல் தோன்றணும். முதல் படம் அதாக தான் இருக்கணும் கேப்டனுக்கு. அதுவும் நம்ம ஆபாவாணன் வெளிப்படை அறிவிச்சிட்டாரு. அவர் அறிவிச்ச பின்னால நம்ம இன்னொருத்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கறது எங்களை எல்லாத்தையும் வேதனைப்படுத்த நாங்கள் அந்த நாளை காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த நாளுக்காக அவளை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். என்னைக்கு வந்து நம்ம தம்பிகள் ரெண்டு பேரும் நடிச்சு நம்ம கேப்டன் அந்த படத்துல தோன்றி அந்த படம் என்னைக்கு வெளிவரும் நாங்களாம் அப்படியே வெளிமேல் வழி மேல் விழி வைத்து காத்துட்டு இருக்கிறோம் நாங்க. அதை ஆபாவாணன் சொன்னதுல ஒரு ஒரு எங்களோட உணர்வுகள் வந்து தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கிங்க. அந்த நாளை எதிர்நோக்கி நாங்க காத்துட்டு இருக்கோம். அவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க அந்த ஒரு திரைப்படம் வரணும், அதனால நாங்க கொண்டாடணும்னு எதிர்பார்த்துருக்கிற இந்த மாதிரி ஒரு சின்ன தயவு செய்து இதை நான் சொல்ல வார்த்தை வரல எனக்கு. இது இந்த மாதிரி ஆளுகளுக்கு அனுமதி கொடுக்காதீங்க. தயவு செய்து உங்கள் பாதம் தொட்டு சொல்லுகிறோம், கேட்டுக்கொள்கிறோம், நீங்க உங்களுக்கு அனுமதி கொடுக்காதீங்க. நான் தவறாக பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இது என்னோட குமரல் வந்து ஒட்டுமொத்த கேப்டன் விசுவாசிகள் ரசிகர்களோட குமரல் இது. கேப்டன் வெள்ளித்திரையை தோன்றினால் பிரபாகரன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படமாக தான் இருக்க வேண்டும். அது நம்ம ஆபாவாணன் போன்ற நம்ம கேப்டனுக்கு உறுதுணையாக இருந்த நம்பி விசுவாசம் உள்ளவர்கள் இயக்கமும் எடுக்கவும் தயாரான படங்களாக தான் இருக்கணும். அதனால வேற யாருக்கும் தயவு செய்து நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.